மாடுகள் பேச முடியாது, அவர்கள் பேசினால் என்ன பேசுவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து பேசுகிறோம். அவங்க பேச மாட்டாங்க, அவங்களுக்கு வாய் இல்லை, புரியுதா உங்களுக்கு? இது அப்படின்னா அவங்க பேசுனாங்கன்னா என்ன பேசுவாங்க? இந்த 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 சரியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க தெரியாத இதெல்லாம் யாராவது இதெல்லாம் சட்டம் ஆக்குவாங்களாமா? ஆடு மாடு போய் மலையில் மேயிறதுனால மலையில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு நோய் வந்துரும்னு யாராவது வந்து ஒரு சட்டம் இயற்றி அதை தடுப்பாங்களா? அப்போ இவங்களை பற்றி இந்த ஆடு மாடு என்ன நினைக்குதுங்கிற ஒரு கற்பனை அது, புரியுதா உங்களுக்கு? அதைத்தான் எங்கள் அண்ணன் பேசுகிறாரே ஒழிய
அது விமர்சனத்துக்குள்ளாகுதுல. அத்தனை பேர் வந்து சொல்றாங்க மனுஷன் மேல இருக்க நம்பிக்கை போயிடுச்சு, மாடாது ஓட்டு போடுமான்னு seeman எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னு அவ்வளவு விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுது.
விமர்சிக்கிறவன், ஹலோ, விமர்சிக்கிறவன் இங்கே விமர்சிக்கிறவர்களுடைய விமர்சனத்தை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலம் இல்லாமல் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு, அவர்களுக்கு அந்த உரிமையை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். விமர்சிக்கிறவர்களை பற்றின கவலை எங்களுக்கு கிடையாது. விமர்சிக்கிறவன் எவனாவது ஒருத்தன் இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்கிறோம், இந்த சட்டம் இருக்கணும், ஆடு மாடெல்லாம் போய் மலையில மேயக்கூடாதுன்னு சொல்றானான்னு கேளுங்க. அப்படி சொல்றவனை கூப்பிடுங்க, விமர்சிக்க ஏத்துக்கிறோம் நாங்கள் அவன் சொல்ற விமர்சனத்தை. வாயில்லா ஜீவன்கள் மலையில போய் மேயக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சிருக்காங்கடா. அவங்க அதுங்க பாவம், அதால வாய் திறந்து சொல்ல முடியல அப்படிங்கிறதுக்காக நாங்க போய் நின்று போராடிட்டு இருக்கோம்டா. அதுல என்னடா விமர்சனம்? அதுல என்ன விமர்சனங்கிறேன்.